தென்னிந்திய ஜோதிடர் நலச்சங்க முப்பெரும் விழா கோவை சின்னியம்பாளையம் பகுதியில் நடைபெற்றது. இதில் ஜோதிடர்களுக்கு தனி நல வாரியம் அமைத்து தர அரசிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டது. தென்னிந்திய ஜோதிடர் நல சங்கத்தின் முப்பெரும் விழா கோவை அவினாசி சாலை சின்னியம்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் திருமண அரங்கில் நடைபெற்றது. சங்கத்தின் சபை தலைவர் சமையல் முருகன் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் ஆலோசகர் லயன் செந்தில்குமார் அனைவரையும் வரவேற்று பேசினார். விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தென்னிந்திய ஜோதிடர்கள் சங்கத்தின் நிறுவன தலைவர் பிரசன்ன மணிகண்டன் சங்கத்தின் செயல்பாடுகள் மற்றும் விதிமுறைகள் குறித்து விளக்க உரையாற்றினார். தொடர்ந்து கூறிய அவர், ஜோதிடக் கலையை உலகம் முழுவதும் கொண்டு செல்ல ஜோதிடத்துறை தொடர்பான பாடத்திட்டத்திற்கான கல்லூரியை உருவாக்க வேண்டும் என தெரிவித்தார். விழாவில் தென்னிந்திய ஜோதிடர் சங்கத்தின் மாநில தலைவர் அண்ணாதுரை, கௌரவ தலைவர் காளிதாஸ், செயலாளர் சுரேஷ், பொருளாளர் கவிராஜ் குருசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சங்கத்தின் ஆலோசனைக் கூட்டம், சங்க கொடி அறிமுகம் மற்றும் நிர்வாகிகள் அறிமுகம் என முப்பெரும் விழாவாக நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மற்றும் புதுவை உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்து ஜோதிடர்கள் பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் சித்தர் வழி வந்த கால நேரத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஜோதிடர்களுக்கு தனி நலவாரியம் அமைத்து தர வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நிகழ்ச்சியில் சங்கத்தின் பல்வேறு நிலை நிர்வாகிகள் மற்றும் ஊடகப் பிரிவு ஆனந்தன், சங்ககிரி செந்தில்குமார், தஞ்சை முருகன், அத்தானி ஆனந்தன், மங்களாபுரம் செந்தில்குமார், ஒருவந்தூர் சிவகுமார், கணேசன், பார்த்திபன், சாய் செந்தில், ஸ்ரீசாய் சரவணா, திங்களூர் சிவகுமார், தனபால், தங்கத்துரை, கிருஷ்ணன், பெரியசாமி, கோவை சின்னத்துரை, ஆனந்தன் உட்பட மாநில மாவட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த தென்னிந்திய ஜோதிட நலச்சங்கத்தை உருவாக்கிய பிரசன்ன மணிகண்டன் அவர்களுக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த அமைப்பில் என்னை ஒரு ஆலோசகராக நியமித்த அவருக்கும் இந்த சங்கத்தில் உள்ள நிர்வாகிகளுக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த அமைப்பு உருவாக்கப்பட்ட நோக்கம் அப்படின்னா, தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா இந்த நான்கு மாவட்டத்திலும் உள்ள மாநிலத்திலும் உள்ள ஜோதிடர்களை ஒருங்கிணைத்து மிகப்பெரிய ஒரு வாரியத்தை அமைக்க வேண்டும். இந்த வாரியத்தின் மூலம் நலிந்து போன ஜோதிடர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அவர்கள் குழந்தைகளுக்கு ஒரு கல்வியை உருவாக்கி தர வேண்டும். அதே போல இந்த ஜோதிடத்தின் மூலமாக மிகப்பெரிய ஜோதிட கலையை வளர்க்கும் வகையில் மிகப்பெரிய ஜோதிட கல்வி ஒன்றை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. அனைத்து ஜோதிடர்களும் இந்த அமைப்பில் இணைந்து இந்த அமைப்பை வழிபடு வலைப்படு வலுப்படுத்த வேண்டும். அதேபோல் உங்களையும் நீங்கள் வலுப்படுத்திக் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.